எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே துலா ராசிக்காரங்க ரொம்பவும் மகிழ்ச்சியான மனநிலைமையில தான் இருப்பாங்க. அதிக புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லோரும் கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். துலா ராசிக்காரங்க எந்த சூழ்நிலையுமே தாங்க எடுக்கக்கூடிய காரியத்தை முடிக்காம இருக்க மாட்டாங்க. அதுல வெற்றி அடைவாங்க. துலா ராசிக்காரங்க அனைவரும் பெருமைப்படும்படி தான் நடந்துக்குவாங்க. அதற்கான தலைக்கணம் பிடிச்சவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா காதல், பாசம், அன்புன்னு வந்தா அவங்கள அடிச்சுக்க யாருமே கிடையாது. துலா ராசிக்காரங்களுக்கு மேலும் பல நற்குணங்கள் நிறைஞ்சவங்களா தான் இருக்கிறாங்க. துலா ராசிக்காரங்க நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவங்க. அனைத்து இடங்களுமே அவங்க சமூக அக்கறையோடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி எல்லார்கிட்டையும் ரொம்ப இயல்பா, எளிமையா, மிலுங்கில்லாம பழகக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இவங்க. கதை, கவிதை, கலை நிகழ்ச்சின்னு எல்லாற்றிலுமே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. வாழ்க்கைய அனுபவிச்சு வாழ்றதுல ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தோட அருள் எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசியில சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு கிரகநிலையில ராசியில சந்திரன், சுகஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், பஞ்சம ஸ்தானத்துல சூரியன், புதன், சனி, ரணரூண ரோகஸ்தானத்துல ராகு, கலசரஸ்தானத்துல குரு, அயனசயன போகஸ்தானத்துல கேதுன்னு கிரகநிலையில் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப இந்த மாதம் மனசுல தெளிவு உங்களுக்கு உண்டாகும். ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் தோன்றும். கடித போக்குவரத்து அனுகூலமான பலனை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அதே மாதிரி பயணங்களும் லாபகரமா இருக்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு தான் உங்களுக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு பங்குதாரர்களோட ஆலோசனை செஞ்சு வியாபாரத்தை மேற்கொள்றது கூடுதல் லாபம் கிடைக்க வழிவகை செய்யும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக பணியாளர்கள், உயர் அதிகாரிகளோட ஆலோசனை செஞ்சு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது தான் உங்களுக்கு நன்மை தரதா இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை தான் காணப்படுது. வாழ்க்கைத்தனம் உங்களுக்கு பல விதத்துல உதவி செய்வாங்க. அதே மாதிரி உங்களுடைய வீடுகள்ல உறவினர் வருகையும் இருக்கும். அவங்களோட பேசுறப்ப நிதானமா பேசுறதுதான் நல்லதா சொல்லப்படுது. அனுபவபூர்வமான அறிவுத்திறனை உபயோகப்படுத்துறது எதுலையுமே உங்களுக்கு வெற்றியை மீட்டி தரும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களோட செயல்கள் மற்றவங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்துறது அவசியமா சொல்லப்படுது. ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. மாணவர்களா இருக்கிறவங்க பெற்றோர்களோடும் ஆசிரியர்களோட சொல்படி நடக்கிறது உங்களோட கல்வியில மேலும் வளர்ச்சி ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த மாதங்கள்ல உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. கலைத்துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புப்படி வரவு இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். மருத்துவ செலவுகளும் குறையக்கூடிய விகிதத்தில் தான் இருக்குது. அரசியல் துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்துல உங்களை விட்டு போனவங்க எல்லாம் விரும்பி வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான்.
அதே மாதிரி உங்களுடைய உறவுக்குள்ள பலப்படக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமா ஒரு சிலருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியிலும் உங்களால ஈடுபட முடியும். மேலும் நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப சித்திரை 3 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாதம் உங்களோட குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும். முடிந்த வரைக்கும் பேச்சில குறைக்க பாருங்க, விவாதங்களை ஈடுபடாதீங்க. அதே மாதிரி உற்றார் உறவினர்களோட அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலா கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகுது. ஒரு சிலருக்கு தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகளும் வரும். பொருளாதார நிலை சிறப்பா இருக்கிறதால கடன்கள் அனைத்துமே குறையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதம் உடையவங்களுக்கு இந்த மாதத்துல குடும்பத்துல மரியாதை கூடும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மை தரதா இருக்கும். பிள்ளைகளோட நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி மேலும் உங்க குடும்ப வாழ்க்கை சிறக்க வைஷ்ணவி தேவியை வழிபட்டு வாங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும், பணவரத்தம் உண்டாகும். மேலும் இந்த மார்ச் மாதங்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் வீட்டுல சூரியன், சனி, புதன் இணைஞ்சிருக்கிறாங்க. மாதத்தோட பிற்பகுதியில ராகுவோட சூரியன் இணைய போகிறாரு. அதனால நினைத்த காரியம் நிறைவேறும். சுப காரியங்களும் எளிதில கைகூடி வரக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல அனுகூலமான பலனை அடைய போறீங்க. பொருளாதார மேம்பாடுகளால குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். பணம் கொடுக்கல் வாங்கல பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்த முடியும். அதே மாதிரி குருவோட பார்வை இருக்கிறதால ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வேலையில இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளோட பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணையும் உங்களால பெற முடியும். மேலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு 2024 மார்ச் மாதம் கலவையான பலனை தான் தரப்போகுது. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ரெண்டுமே 5ஆம் வீட்டு ஸ்தானத்துல இருக்கிறதால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மார்ச் மாதம் சாதகமான மாதமா தான் இருக்குது. மார்ச் முதல் வாரத்துல வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாதீங்க. இல்லைன்னா மீண்டும் அதை பெற நீண்ட காலமா நீங்க காத்திருக்க வேண்டியிருக்கும். மாதத்தோட தொடக்கத்துல குடும்பத்தோட மூத்தவரோட இல்லைன்னா நண்பர்களோட உதவியோட வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க முடியும். மேலும் உங்களோட பணியிடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். வியாபாரத்தை தொடர்புடையவங்க சில பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதார ரீதியா லாபம் அடைய போறீங்க. மாதத்தோட இரண்டாவது வாரத்துல நிலம் மற்றும் கட்டடம் தொடர்பான தகராறுகளை தீர்க்க அதிகமா அலைய வேண்டியிருக்கும். பணிபுரிகிற பெண்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் கடினமான நேரமா தான் இருக்குது. பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் நிலவுது.
வீட்டுக்கும் வேலைக்கும் இடையே ஒருங்கிணைப்பை பராமரிக்கிறதுல உங்களுக்கு சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். மேலும் துளாராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் 2024 கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிக நேர காசு செலவு காரணமா உங்களுடைய வரவு செலவும் தொந்தரவு ஏற்படலாம். மேலும் மாதத்தோட இறுதியில கடன் வாங்க வேண்டிய இல்லைன்னா வைத்திருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடனடியா பெரிய முடிவுகளை எடுக்காதீங்க. மருத்துவ செலவு, பயணங்களுக்கான செலவு, ஆன்மீக ரீதியான செலவும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி சுக்கிரன் 8ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுல மறையிறதுங்கிறது விபரீத ராஜயோகம். அதனால எதிர்பாராத நேரத்துல திடீர் லாபமும் கிடைக்கும். குடும்ப பொறுப்புகளும் அதிகரிக்கலாம். தவறான புரிதல், கருத்து வேறுபாடு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பொறுமை காக்குறது தான் நல்லதா சொல்லப்படுது. துளாராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் செலவுகளை கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலன் தரக்கூடிய வகையில இருக்குது. வீண் வாக்குவாதங்களை மட்டும் நீங்க தவிர்க்கிறது நல்லதா சொல்லப்படுது. துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதங்கள்ல அதிர்ஷ்ட தேதியா பார்க்கப்படுறது 5, 6, 7, 8, 11, 12, 13, 14, 20, 21, 22 மற்றும் 23. மேலும் இனி வரும் வாரங்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றிகரமான மாதமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு ஏற்படும். சுப விரயங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. அதே மாதிரி உடல் நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் தென்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயுமே வெற்றியை காண போறீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிக்கிறது மூலமா உயர் அதிகாரிகளோட பாராட்டு பெற்று எதிர்பாராத சலுகைகளை பெறறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவை விட நல்ல லாபம் கிடைக்கும். தொழில முன்னேற்றத்துக்குண்டான எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். புதுசா தொழில் ஆரம்பிக்க வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா திகழ்றதுக்கு முருகப்பெருமான வழிபட்டு வர்றது நல்லதொரு விஷயமா பார்க்கப்படுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. 6ஆம் வீட்டுல சூரியன், ராகு, சுக்கிரனோட தாக்கத்தால உங்களோட எதிரிகள் சிலர் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். பணியிடத்துல உங்களோட குணத்தை சேதப்படுத்த முயற்சி செய்யலாம். ஆனா குருவோட பார்வை உங்க 11வது முதல் மற்றும் 3வது வீடுகளை இருக்குது. அதனால சரியான புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டா இந்த மாதிரி சிக்கலில் இருந்து தவிர்க்க முடியும். மேலும் உங்க எதிரிகளை பயமுறுத்தவும் முடியும். உங்க வேலையை ரொம்ப திறம்பட வெளிப்படுத்தவும் முடியும். தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமா தான் இருக்குது. மேலும் இந்த மாதங்கள்ல குரு புதன் 7வது வீட்டுல இருக்கக்கூடிய மாதத்தோட தொடக்கத்துல சாதகமான பலனை வாரி வழங்க தொடங்குவாங்க.
ஏழாவது வீட்டுல சனியோட முழு அம்சம் இருக்கிறதால நீங்க சரியான முறையில ஒழுக்கமா இருந்தா வணிகத்துல நல்ல வெற்றியை உங்களால பார்க்க முடியும். ஐந்தாம் வீட்டுல சனியும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறது கவனம் செலுத்துறதும் கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால கல்வியில குறைவாகவும் மற்ற விஷயங்கள்ல அதிகமான செயல்பாடு இருக்கலாம். மாணவர்களா இருக்கிறவங்க கூடுதல் நேரத்தை படிப்புக்காக செலுத்துறது மூலமா உங்களுடைய செயல்பாடுகள்ல நல்ல வெற்றி அடைய முடியும். மேலும் ஐந்தாவது வீட்டுல சனியும் செவ்வாயும் பயிற்சியாகி இருக்கிறதால வயிற்று கோளாறு, வளர்ச்சித மாற்ற பிரச்சனை, இல்லைன்னா செரிமான அமைப்பு பிரச்சனை ஏற்படலாம். அதனால ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க மத்தவங்க கிட்ட பேசுறப்ப எதிர்மறை எண்ணங்களை வெளியிடாம இருக்கிறது நல்லது. நேர்மறை எண்ணங்களை பேசுங்க. அது உங்களோட அறிவையும் ஞானத்தையும் பெருக்கக்கூடிய வகையில இருக்கும். மேலும் குடும்ப உறவுகளை ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு நடந்துக்க பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் திகழுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.